கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமான தேவஜனமே, ஆதி திருச்சபையிலே ஆவியானவர் பகிரங்கமாய் வெளிப்பட்ட காரியங்களை, சில காரியங்களை நாம் அறிய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்தார், வாழ்ந்தார், ஊழியம் செய்தார், பாடுபட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், வேத வாக்கின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் இடத்துல வரமாட்டார். அப்ப தேற்றரவாளன் வர வேண்டும், நான் போக வேண்டும். எப்பொழுதுமே பரலோகத்திலே ரெண்டு பேர் இருப்பாங்க, பூமியில ஒருவர் வந்து ஊழியம் செய்வார். இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும் பொழுது பிதாவும் ஆவியானவரும் பரலோகத்தில் இருப்பாங்க. இயேசு பரலோகம் போகும் பொழுது பிதாவும் இயேசுவும் பரலோகத்தில் இருப்பாங்க, ஆவியான பூமியில ஊழியம் செய்வார். இப்போ ஆதி திருச்சபையில் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதி திருச்சபையில பரிசுத்தாவியானவர் இறங்கி வர்றாரு. அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டாக்கி, பலனற்றவர்கள், சோர்ந்து போனவர்கள், பயந்தவர்கள், துக்கத்தோடு இருந்தவர்கள் எல்லாவரையும் மாற்றி திடன் கொள்ள வைத்து இந்த கனமான ஊழியத்தை செய்யும்படி ஆவியானவர் துரிதப்படுத்துகிறார். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவர் எல்லா காரியங்களையும், ஆவியானவர் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் என்ன சொல்லுதுன்னா, அவர் தேற்றரவாளன் என்றும் துணையாளர் என்றும் அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவாராம். ஆவியானவர் வந்தா பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். பிரியமான தேவஜனமே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு பதிலாக ஆவியானவர் நடவடிக்கைகள் என்று அதுக்கு ஒரு பெயர் வைக்கலாம். ஆவியானவர் தான் அந்த அப்போஸ்தலர் ஒன்னுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அழகாக கொண்டு நடத்துறது ஆவியானவர் தான். ஆவியானுடைய நடத்துதல் வந்து அது கொஞ்சம் இன்டைரக்டாக இருக்கலாம், இல்லை டைரக்டாக இருக்கலாம். ஆவியானவர் ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனையும் நடத்துகிற விதங்கள் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் அப்படின்னாலே இந்த சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது.
சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்துக்குள் நம்மை நடத்துவாராம். ஆவியானவர் வந்தா சத்தியத்துக்கு சாட்சியாக தான் செயல்படுவார். உங்க வாழ்க்கையில நீங்கள் அறிய வேண்டிய அநேக சத்தியங்கள் இருக்கிறது என்றால் ஆவியானுடைய உதவி இல்லாமல் நீங்க சத்தியத்தை என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது, சத்தியத்துக்குள்ள போக முடியாதுங்க. ஏன்னா அவருக்கு பேரே சத்திய ஆவியானவர். பேதுரு அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியாகிய மகிமை உள்ள ஆவியின் மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி, சிறைப்பட்டவர்களை விடுதலாக்கும்படி, கட்டுண்டவர்களை கட்டவிழ்க்கும்படி கர்த்தருடைய ஆவியின் மேல் இருக்கிறார் என்று. அப்போ ஆவியானவர் வந்த நோக்கத்தை இன்னைக்கு திருச்சபைய மக்களாகி நாம அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உங்க மேல ஒரு அபிஷேகம் இருக்குது என்றால் அந்த அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் அறியணும். சும்மா ஒன்று அபிஷேகம் கொடுக்கிறவர் அல்லவா தேவன். தேவன் ஒருத்தரை தேடி வந்து அவரை அபிஷேகம் பண்ணுகிறார் என்றால் அது நிறைய காரியங்கள் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் சவுலை தேடி வந்து ஆசீர்வதித்தார், அபிஷேகித்தார். அவர் தேடி போறான், கர்த்தரை அபிஷேகம் பண்றார். சவுல் தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் சரி, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் சரி, அபிஷேகம் பெற்றவர்கள் தான் தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டி எழும்புறாங்க. உங்க வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு வை உங்கள் மேல வைத்திருக்கிற அபிஷேகத்தை குறித்த உங்களுக்கு அந்த தெளிவு இல்லாவிட்டால் இன்றைக்கு ஆவியார் உங்களை தெளிவுபடுத்துவாராக. எங்க அபிஷேகம் என்பதுன்னு சாதாரண விஷயமா? அபிஷேகம் என்பது நுகங்களை உடைக்கக்கூடியது. அபிஷேகம் கிரீடம் போல் இருக்கிறது என்று சொல்லி லேவியராகமம் இருபதோ இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது. அது கிரீடம் போல் இருக்குது. அபிஷேகம் நுகங்களை உடைக்கும், கட்டிலை உடைக்கும். அது பரிசுத்த தைல அபிஷேகம், ஆனந்த தைல அபிஷேகம், அக்னி அபிஷேகம். இந்த அபிஷேகத்துக்கு இந்த அபிஷேகம் உங்க மேல இருக்கணும், ஆவியை உங்களை நடத்தணும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இயேசு கிறிஸ்துவை விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற ஜனங்கள் பரிசுத்தாவியினுடைய ஆள்கைக்குள்ளாக தொடரப்பட்டு தேவ சித்தத்தை செய்யும்படியாய் பிரித்தெடுக்கப்பட்டு இதுவரைக்கும் நடத்தி வருகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வாதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.